வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்து பாட்டு நூல்களில் ஒன்றான முல்லைப்பாட்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நான் போட்ட வீடியோக்கள் வந்து யாருக்காவது பயன்படணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறை நிறைகள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முல்லைப்பாட்டு இந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். இது சங்க இலக்கிய தொகுதியான பத்து பாட்டில் இடம்பெற்ற மிகச்சிறிய நூல். இதில் மொத்தம் நூற்றி மூன்று அடிகள் மட்டும்தான் இருக்குது. நப்பூதனார் என்பதில் ந என்பது உயர்வு கருதி வைக்கப்பட்டது. அதனால் அதுக்கு முன்னொட்டுன்னு பேர். சான்றாக பார்த்தீங்கன்னா நக்கீரன், ந கீரன், நக்கீரன், நப்பிள்ளை, நச்சென்னை என்பதை காணலாம். இந்த நப்பூதனார் எட்டு தொகை நூல்களில் ஒரு பாட்டு கூட பாடலை. இவருடைய ஊர் வந்து காவிரி பூம்பட்டினம். இந்த முல்லைப்பாட்டு வந்து அகநூல் என்பதால் பாட்டுடை தலைவன் இல்லை. இது ஆசிரியப்பாவில் அமைந்துள்ளது. இந்த முல்லைப்பாட்டு வரும் கானம் தந்திய செந்நில பெருவழி வரிகள் மூலம் இந்நூலின் பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் என்று சில மக்கள் கூறுறாங்க. முல்லைப்பாட்டின் பாடுபொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை. இந்த முல்லைப்பாட்டில் இடம்பெற்றுள்ள பொருள்கள் மூன்று. அவை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இந்த முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற பெரும்பொழுது எதுன்னு பார்த்தீங்கன்னா கார்காலம். மாதங்கள் வந்து ஆவணி மாதம், புரட்டாசி மாதம். முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற திணை முல்லை திணையாகும். முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீர், மரம், பூ. பூதன் என்பது அவருடைய இயற்பெயர். ந என்பது சிறப்பெழுத்து, ஆர் என்பது விகுதி, அது உயர்வு கருதி வைக்கப்பட்டது. அப்படிதான் நப்பூதன் என்று பெயர் வந்துச்சு. முல்லைப்பாட்டின் வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சாற்றுப்படை. விரிச்சி கேட்கும் வழக்கம், கார்கால வர்ணனை, பாசறை அமைப்பு முதலியன இந்நூலில் விளக்கப்பெற்றுள்ளன. முல்லையோடு தொடர்புடைய வஞ்சித்திணையையும் புலவர் இந்நூலில் இணைத்து பாடியுள்ளார். இருபத்தி மூணு அடிகள் கார்காலத்தின் மாலை பொழுதையும் தலைவனின் பிரிவையும் விளக்குகின்றன. ஐம்பத்தேழு அடிகள் பாசறை அமைப்பு, தலைவனின் நிலை விளக்கப்பட்டுள்ளன. ஒன்பது அடிகளில் தலைவின் துயரம் கூறப்பட்டுள்ளது. பதினாலு அடிகள் மழைக்காலத்தின் சிறப்பை கூறுகின்றன. முல்லை நில மக்களின் வாழ்க்கை முறை, பண்பாடு ஆகியவை இதில் இடம்பெற்றுள்ளது. நன்றி.